வணக்கம் அன்புக்கினி நேயர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகமும் இன்றைய கோச்சாரம் பார்க்க போகிறோம். இன்றைய கோச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம். அது ஜாதக கட்டத்துக்கும் கோச்சார கட்டத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 17/10/1997 ஜாதகர் பிறந்திருக்காரு. அவர் பார்க்கும்போது ஜாதக அதாவது கிரகங்கள் அதாவது கோள்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கு பாருங்கள். மேஷத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் கடகத்திலையும் கிரகங்கள் இல்லை. சிம்மத்தில் ராகு பகவான் உட்காந்துருக்காரு. கண்ணில் எந்த கிரகமும் இல்லை. துலாத்தில் வச்சு பார்க்கும்போது சூரியனும் புதனும் உட்காந்துருக்காரு. விருச்சகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்குது. மகரத்தில் வச்சு பார்க்கும்போது குரு பகவான் உட்காந்துருக்காரு. கும்பத்தில் கேது பகவானும் மீனத்தில் சனி பகவான் உட்காந்துருக்காரு. அதுவே இன்றைய கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவானும் சிம்மத்தில் கேது பகவானும் தனுஷில் செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும், மகரத்தில் சூரியனும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போதுங்க அந்த ஜாதகத்துக்கு உண்டான கிரகங்களையும் இன்றைய கோச்சார கிரகங்களையும் பார்க்குறோங்க. இதாங்க இதுக்கு டிஃப்ரென்ஸுங்க. மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க இங்கே இருந்த சனி சரிங்களா 2.5 வருஷம் பயிற்சி ஆகி பயிற்சி ஆகி பயிற்சி ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வந்து நிற்கிறாருங்க. இதே வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மறுபடியும் இங்கே வந்துட்டார்னா 30 வருஷம் அது ஒரு சுத்து. ஸ்லோவஸ்ட் கிரகம் வச்சு பார்த்தீங்கன்னா கிரகங்களே சனி பகவான். அது வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பயிற்சி ஆகும். அதே வந்து எங்கே இருந்துட்டோ அங்கேயே மறுபடியும் வந்துச்சுன்னா 30 வருஷம் ஆயிடுச்சு கணக்குங்க. மெயினாக வச்சு பார்க்கும் சனி பகவான் இன்னும் ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா இங்கே வந்துடுவார். அப்படின்னா வந்து 30 வருடங்கள் கழிந்த மாதிரி. மெயினாக வச்சு பார்க்கும்போதுங்க சனி பகவான், குரு பகவான், ராகு கேது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதுங்க வருட கோட்கள் சொல்லுவாங்க. அதாவது குரு பகவான் வச்சு பார்க்கும் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து மாறுவார். ராகுவும் கேதுவும் பின்னோக்கி 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் மாறுவாங்க. சரிங்களா? ராகு கேதுகள் வச்சு பார்க்கும் நிழல் கிரகங்கள் அதில் வச்சு பார்க்கும்போது 1.5 வருஷத்துக்கு ஒரு டைமு பின்னோக்கி நகருவாங்க. இந்த சனி பகவான் குரு பகவான் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் போவோம். அதுவே இந்த கேதுவும் ராகுவும் ஆன்டி கிளாக் வைஸாக கிரக பயிற்சி ஆகுங்க.